one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். கடந்த நிகழ்ச்சியில் துலாம் லக்கணத்துக்கான காலபுருஷ தத்துவப்படி உள்ள பலன்களை பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியில் விருச்சிக லக்கணத்துக்கு காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையிலான பலன்களை பார்ப்போம். விருச்சிகம் அப்படின்னாலே காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடம். 8 அப்படின்னாலே ரொம்ப மறைமுகம்னு பேர். உலகத்தில் இப்போது டிஜிட்டல் உலகத்தில் பார்த்திங்கன்னா சைபர் கிரைம் பண்ணுறவங்க வந்து அளவுக்கு அதிகமாக இருப்பாங்க. இவங்க எப்படி தப்பு பண்ணுறாங்கன்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அப்பேற்பட்ட தவறுகள் யார் கண்டுபிடிக்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சி அந்த தவறுகள் இனிமேல் நடக்காமல் இருக்கிற அளவுக்கு தீர்வு வழங்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக லக்கணத்தை சேர்ந்தவங்க தான். 1ஆம் இடம் அப்படின்னு வரும்போது இன்னொரு பக்கம் 8ஆம் இடமும் வருது. காலபுருஷ லக்கணத்துக்கு இது 8ஆம் இடம். அதனால் இது ரெண்டில் நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். பாசிட்டிவ் 50% இருக்கும், நெகட்டிவ் 50% இருக்கும். இந்த விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க எந்த பாதையை தேர்ந்தெடுத்துக்கிறாங்கங்கிறத பொறுத்து அவங்களோட கேரியர் வந்து பெரிய அளவுக்கு மாறுதலை உருவாக்குறதோ இல்லை வந்து சாதாரண நிலையில் இருக்கிறதோ அவங்க கையில் இருக்கும். இப்போ மாய மந்திரம்லாம் சொல்கிறோம் இல்லையா, இதுவும் கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்கள் தானே. இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்கள் வந்து அவங்களுக்கு தான் புலப்படும். இந்த புரியாத புதிர் அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த புரியாத புதிர்கள்லாம் விடை காணக்கூடியவர்களும் விருச்சிக லக்கணத்தை சேர்ந்தவங்க தான். இப்போ காலபுருஷ தத்துவப்படி அது 8ஆம் இடம்ங்கிறதுனால மர்மங்கள் நிறைந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்போ இப்போ வருவோம். விருச்சிக லக்கணம் அப்படின்னு பார்க்கும்போது லக்னாதிபதி செவ்வாய். இதே லக்னாதிபதி 6ஆம் இடமாக மேஷத்துக்கும் உரிய கிரகம் இல்லையா. அப்போ 1 6 அப்படி ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 6ங்கிறது வேலை வாய்ப்பையும் குறிக்கக்கூடிய இடம், பல பேர் இந்த போட்டி பந்தயங்களில் வெற்றியை குறிக்கக்கூடிய இடம், நோய் கடன் எதிரி இது இந்த விஷயங்களையும் குறிக்கக்கூடிய இடம். அப்போது ஒன்றுக்குரிய கிரகம் வந்து 6ஆம் இடத்தோடையும் தொடர்பு பெற்று வர்றதுனால இவங்க வந்து எதை செய்தாலும் ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் செய்தால் கூட எங்கேயாவது ஒரு இடங்களில் ஒரு கடனை வாங்கி சூழ்நிலை வந்துடும். அப்படி இல்லாட்டி கூட சும்மா பேரளவுக்காவது எவ்வளோ தான் கையில் பணம் இருந்தாலும் பேரளவுக்காவது கொஞ்சம் கடன் வாங்கி வச்சுக்கிறது பின்னாடி வரக்கூடிய நெருக்கடியை அது ஒரு பரிகாரமாக அமைஞ்சிடுங்கிறதுனால அவங்க அப்படி பண்ணிக்கலாம். அடுத்தது என்ன ஆரம்பித்தாலும் எடுத்தோடனே எல்லாத்தையும் பட்டு பட்டுன்னு செஞ்சு முடிக்க முடியாது. ஏன்னா இவங்க ரொம்ப ஆக்ரோஷமான ஆட்கள். எதுவாக இருந்தாலும் அந்த பிளான் பண்ண மாதிரி நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் அப்பப்போ டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். இதையெல்லாம் கடந்து தான் வரணும். கடன், நோய், எதிர்ப்பு, போட்டி, பந்தயம் இதையெல்லாம் கடந்து தான் விருச்சிக லக்கணக்காரர்கள் ஜெயிச்சாகணும். அவங்க முயற்சியில் உறுதியாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிடுவாங்கிறதுல எந்த வகையிலும் சந்தேகம் இல்லை. அடுத்தது 2ஆம் இடம். 2ஆம் இடத்துக்கு தனுசுக்கு உரிய கிரகம் வந்து குரு. அதே குரு தான் 5ஆம் இடமான மீனத்துக்கும் உரியவர். அப்போ 2 5ங்கிறது ரெண்டுமே சுபஸ்தானம் இல்லையா.
2ங்கிறது நேரடி வருவாய் வரக்கூடிய இடம், 5ங்கிறது வந்து தானாக தேடி வர்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 5ம் 9ம் தேடி வரும் பாவம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. தேடி வரும்னா உங்களுக்கான வருவாய், 2ஆம் இடம்ங்கிறது வருவாய் இல்லையா? இந்த வருவாய் வந்து உங்களுக்கு தன்னாலேயே தேடி வரும். அதை நீங்கள் முறையாக பயன்படுத்திக்கணும். இங்கே வந்து அதுதான் நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். இவங்க ஏதாவது ஒரு பிளான் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் வரக்கூடிய வாய்ப்புகளை இவங்க சில நேரங்களில் பயன்படுத்திக்காமல் விட்டுடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நாம் வந்து என்ன தான் வேட்டையாடுறதுக்காக காடு நோக்கி போனாலும் கையில் கிடைக்கிறத விட்டுட்டு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? அந்த மாதிரி விஷயங்களில் வந்து சின்ன வாய்ப்பு கிடைச்சா கூட இதை விட பெருசாக வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த வாய்ப்பை நிராகரிக்கக்கூடாது. ஏன்னா எந்த வாய்ப்பையும் நிராகரிக்கக்கூடிய தகுதி நமக்கு கிடையாது. அப்போது 2ஆம் இடம்ங்கிறது வருவாய், 5ஆம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியம். அப்போது பூர்வ புண்ணியம் வகையில் நமக்கு சில வருவாய் தேடி வரணும்னு இருக்குது. அதே போல் குழந்தைகள் வந்து இப்போ விருச்சிக லக்கணக்காரர்களுக்கான குழந்தைகளே ஒரு வகையில் அவங்களுக்கு வருவாய் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. அதாவது குழந்தைகள் அந்த சம்பாதிக்கிற விஷயங்கள்லேருந்து கொஞ்சமாவது இந்த விருச்சிக லக்கணக்காரர்கள் அனுபவிப்பார்கள். ஒரு பக்கம் பிரச்சனை இருக்கும், சண்டை இருக்கும், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதையும் தாண்டி பிள்ளைகளோட வளர்ச்சியை கண் எதுக்க பார்ப்பாங்க. பிள்ளைகள் சம்பாதிக்கிறதையும் அவங்க மேக்சிமம் கண் எதுக்க பார்க்கக்கூடிய, அதை பயன்படுத்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் அவங்களுக்கு உண்டு. இதில் ஏதாவது கிரகங்கள் சில நெகட்டிவ் எஃபெக்ட்ஸை உருவாக்கியிருந்தால் அதில் மாற்றங்கள் வருமே தவிர பெரும்பாலானவர்களுக்கு அந்த குழந்தைகளால் மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். அடுத்தது 3ஆம் இடத்துக்கும் 4ஆம் இடத்துக்கும் உரிய கிரகம் வந்து சனி. 4 அப்படின்னு சனின்னு பார்க்கும்போது இவங்க எப்போதுமே பார்த்திங்கன்னா இந்த விருச்சிக லக்கணம் அப்படிங்கிறது வந்து ஸ்திர லக்கணம் இல்லையா? இவங்க வந்து தனக்கு மிஞ்சி தான தர்மம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி எண்ணங்களை வந்து மேக்சிமம் எந்த அளவுக்கு மாற்றிக்கிறாங்களோ அப்பொழுது இவங்களுக்கு உடல்நிலையில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இந்த பாதிப்புகள்லாம் வராது. நாம் தானே சம்பாதிக்கிறோம், நமக்கு யாரும் கொடுக்கலையே, அதனால் நாம் யாருக்கும் கொடுக்க வேணாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா இந்த 4ஆம் இடத்துக்குரிய கிரகம் 3ஆம் இடத்துக்குரிய கிரகம் ரெண்டுமே வந்து சனி இல்லையா? அப்போ சகோதரர்கள் வழியில் பெரிய அளவுக்கு நமக்கு வந்து சப்போர்ட் பெரிய அளவுக்கு இருக்கும்னு எதிர்பார்க்க முடியாது. அவர்களுக்கு சில வகையில் செலவு பண்ணணும். இன்னொரு பக்கம் நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக நாம் வந்து பல பேருக்கு நம்மளுடைய வருவாயில் ஒரு பகுதி அப்பப்போ செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது விருச்சிக லக்கணத்துக்கு ரொம்ப கம்பல்சரி. 4ஆம் இடம்ங்கிறது சுகஸ்தானம்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ தாயோட பெரிய அளவுக்கு நெருக்கமாக இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் விலகி போயிருக்கிறது நல்லது. படிக்கிறதுக்காகவோ தொழில் நிமித்தமாகவோ ஏதோ ஒரு வகையில் தாயை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது ஒரு வகையில் பரிகாரமாக கூட அமையும். அதனால் தாய் பாசத்தை விட்டு விலகக்கூடாது. தாயை விட்டு விலகி இருக்கலாம், தாயாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை விட்டு விலகிடக்கூடாது. இதில் வந்து விருச்சிக லக்கணக்காரங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஏழாம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் உரிய கிரகம் வந்து சுக்கிரன். சுக்கிரன்னாலே சுகபோகத்தை விரும்பக்கூடிய கிரகம். ஏழாம் இடம்ங்கிறது வந்து அப்போ திருமணம் வந்து எப்படி நடக்குதோ, அப்போ திருமணம் நடக்கும்போது திருமணத்துக்காக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டியிருக்கும். திருமணம் ஆன பிறகு மனைவிக்காகவும் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டியிருக்கும். எப்படி இருந்தாலும் திருமணம்ங்கிறதும் மனைவியுங்கிறதும் அதாவது அதை சுப செலவாக பார்த்துக்கணும். அதை ஏன் நம்ம வந்து இந்த செலவாக பார்த்துக்கிட்டு, அப்போ மனைவி வந்து கோவப்பட்டாங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்கணக்காரங்களுக்கு முன்பின் அறிமுகம் இல்லாத இடத்துலேருந்து தான் வாழ்க்கை துணை அமையும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்போது கணவனை வந்து கோபத்தில் இருந்தாலோ மனைவி கோபத்தில் இருந்தாலோ அவங்கள வந்து கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு 12ஆம் இடம் ஓரளவு எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டு போகணும். இல்லைன்னா வெளியில் ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறது ஒரு வகையில் அவங்களுக்கு அந்த பாதிப்புலேருந்து விடுபடும். 7 12ங்கிறதுனால இந்த இடத்துல நிறைய பேர் பார்த்திங்கன்னா விருச்சிக லக்கணத்தை சேர்ந்த கணவன் மனைவிகளே நிறைய பேர் வந்து தான் இருக்கிற நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிறைய பேருக்கு இயற்கையாக அமையும். ஏன்னா இந்த இடத்துல 1ங்கிறது வந்து விருச்சிகம் ஒரு நீர் ராசி, அடுத்தது 5ன்னு சொல்லக்கூடிய மீனம் ஒரு நீர் ராசி, அடுத்தது 9ன்னு சொல்லக்கூடிய கடகமும் ஒரு நீர் ராசி இருக்கிறதுனால இந்த விருச்சிக லக்கணக்காரர்களுக்கு வெளிநாட்டு பயணம் வந்து கூடுமான வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் அமையும். அதை நல்ல மாதிரி பயன்படுத்திக்கணும். இது என்டர்டைன்மெண்ட்டுக்காக அல்ல, வாழ்க்கைக்காக பயன்படுத்திக்கணும்னு நினைக்கும் போது அது உண்மையிலே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அந்த வகையில் 7ம் 12க்கும் உரியது வந்து சுக்கிரனாக வர்றதுனால திருமணம் ஆன பிறகு கூட பல பேருக்கு வந்து வெளிநாட்டில் போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை முறையாக பயன்படுத்திக்கணும். இது ஒரு பக்கம். அடுத்தது 8ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் உரிய கிரகம் வந்து புதன். அப்போ 8 அப்படிங்கிறது வந்து இழப்புகள், நஷ்டங்கள், விபத்துக்கள், நெருக்கடிகள், அவமானங்கள், இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் கண்டிப்பாக சந்திச்சே ஆகணும். இதுலேருந்து நம்ம விடுபடலாம் முடியாது. அதே போல் எதிர்பாராத லாபங்களும் இப்போ நமக்கே தெரியாது, யாராவது ஒருத்தவங்க நம்ம பேரில் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுருந்துருப்பாங்க, ஒரு யாரோ ஒருத்தவங்களுக்கு வந்து அந்த சொத்துக்கள் வந்து சேரலாம். இந்த மாதிரி திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்களும் உண்டு. இப்போ ஒரு பக்கம் கடன் நெருக்கடி, இந்த சிக்கல் இதெல்லாம் உண்டு அப்படின்னு சொன்னால் கூட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உண்டு. அந்த தீர்வு உண்டுங்கிறதுனால நம்ம பாட்டுக்கு எல்லா பிரச்சனையும் எடுத்து தலையில் போட்டுக்கக்கூடாது. இதெல்லாம் போராடி வரும்போது கடைசியாக முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கமே தவிர, எல்லாம் நமக்கு எங்கே போனாலும் வெற்றி தானே நாமளாக தேவையில்லாத பிரச்சனைகளை எடுத்து தலையில் போட்டுக்கூடிய விஷயங்களை வந்து நிறுத்தி வச்சுக்கணும். அடுத்தது விருச்சிக லக்கணத்துக்கு 9ஆம் இடம் வந்து சந்திரன். இந்த ஸ்திர லக்கணங்களுக்கே ஒரே ஒரு ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய அந்த பாதகாதிபதி வந்து சந்திரன் மட்டும்தான். ஏன்னா சந்திரனுக்கு ஒரே ஒரு வீடுங்கிறதுனால இந்த 9ஆம் இடம் வந்து பாதகஸ்தானம்ங்கிறதுனால தந்தைக்கும் மகனுக்குமான உறவு வந்து பெரிய அளவுக்கு வந்து நிறைவு இருக்காது. அதாவது இந்த இடத்துல நான் சொல்கிறது விருச்சிக லக்கணத்தை பிறந்தவர்கள் அவர்களோட தந்தைக்கு இவங்களுக்குமான உறவு வந்து பெரிய அளவுக்கு சுமூகமாக இருக்காது. அதனால் அப்பா மட்டும் எடுத்துக்க வேணாம், மாமனார்களுக்குள்ள உறவு கூட அப்படி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியிருக்கலாம், தூரம் விலகி இருக்கலாம். அதனால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையிலேருந்து விலகிடக்கூடாது. அவங்களுக்கு ஆற்ற வேண்டியது, செய்ய வேண்டிய உதவி, செய்ய வேண்டிய கடமை, இதுலேருந்து பின்வாங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம ஏற்கனவே வந்து விருச்சிக ராசியை பற்றி பேசும்போது சொன்னோம், 5ஆம் இடத்துக்குரிய கிரகம் வந்து குரு, 10ஆம் இடத்துக்குரிய கிரகம் வந்து சூரியன். இது ரெண்டுமே எப்போதுமே எண்ணமும் செயலும் ஒன்றா இருக்கிறது ரொம்ப விசேஷம் இல்லையா? இது வந்து விருச்சிக லக்கணத்துக்கு வந்து இயல்பாக அமைஞ்சிருக்கும். அப்போ 5ஆம் இடத்துக்குரிய கிரகம் குருவும் 10ஆம் இடத்துக்குரிய கிரகம் சூரியனும் நட்பு கிரகங்கள் இருந்ததுனால இந்த ரெண்டு கிரகங்களும் ஏதாவது ஒரு வகையில் சம்மந்தப்பட்டிருக்கணும், மறைவிடங்களில் இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்தாங்கன்னா இவங்க வந்து உலக அளவில் மிகப்பெரிய சாதனை படைப்பாங்க. அந்த சாதனை படைக்கணுங்கிற எண்ணம் மட்டும் இருந்தால் போதாது, அதுக்கான செயல்பாடுகளையும் நோக்கி நகரணும். அவங்களுக்கு வந்து நிச்சயமாக அது பெரிய அளவுக்கு கை கொடுக்குங்கிறது சந்தேகம் இல்லை. ஒரே ஒரு விஷயந்தான், விருச்சிக லக்கணக்காரர்களுடைய வளர்ச்சியும் அவர்களுடைய வீழ்ச்சியும் அவங்களுடைய கைகளில் தான் இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. அதனால் கண்டிப்பாக பாசிட்டிவாக மனசில் நினச்சிக்கிட்டு எண்ணங்களை நோக்கி ஜெயிச்சிருவோம் அப்படின்னு பயணித்தோம்னா அதுக்கான முயற்சிகளையும் எடுத்து இடைவிடாத முயற்சிகளை எடுத்திங்கன்னா விருச்சிக லக்கணக்காரர்கள் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைவாங்கங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் விருச்சிக லக்கணத்துக்கான அந்த பலன்களை எல்லாம் பார்த்தோம். இது கொஞ்சம் வித்தியாசமானது. ஏன்னா காலபுருஷனுக்கு 8ஆம் இடம்ங்கிறதுனால பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும் இந்த லக்கணத்துக்கு. இது வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கிற உங்களுக்கு உண்மையிலே பயனுள்ளதாக இருக்கும். ஜோதிடத்தை வந்து கற்றுக்கிறவங்களுக்கு இதுதான் மிகப்பெரிய உந்து சக்தியாகவும் அவங்களுக்கு சந்தேகங்களை கிளியர் பண்ணுறதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அடுத்த நிகழ்ச்சியில் தனுசு லக்கணத்துக்கு காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையிலான பலன்களை பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.